ஆனால் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டேருந்து காசை ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஏன்றதை நான் பின்னாடி விளக்குறேன். ஒரு டாக்டர் அரசியலுக்கு வரத்துக்கும் சினிமா நடிகர் அரசியலுக்கு வரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. டாக்டர் அப்படின்னும் போது அவருடைய பேஷண்ட் லெவலில் தான் தெரியும். மேபி அந்த ஊர்ல போது இவர் கைராசி டாக்டர், அவ்வளோதான் தெரியும். அப்போ அவங்க நாளைக்கு அரசியலுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா அவங்க தான் கை காசை செலவு பண்ணி போஸ்டர் அடிக்கணும், ஆளை கூப்பிடணும், எல்லாம் பண்ணணும். அவங்க நல்லது பண்றது அப்படின்றது யாராவது நாலு பேர் எடுத்து சொன்னாதான். நாலு பேர் எப்படி எடுத்து சொல்லுவாங்க? கவனிக்கணும். அதாவது மரியாதையா கவனிக்கணும்னு சொன்னா நீங்க உடனே வேற எல்லாம் நினைச்சுக்காதீங்க. அப்பதான் வந்து அவரை பத்தி நாலு பேருக்கு தெரியும். ஆனா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டேருந்து காசை ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஏன்றதை நான் பின்னாடி விளக்குறேன். நம்ம கிட்டேருந்து ஆட்டையை போட்டு நமக்கே வந்து விளம்பரத்தை காமிச்சிட்டு போறாங்க. சினிமால பேசுற பஞ்ச் டயலாக் இதை வச்சு உடனே ஆஹா அவரை மாதிரி ஒரு தலைவர் உண்டா அப்படின்னு ஒரு சீன் கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஏன் நம்ம கிட்ட ஆட்டையை போடுறாங்கன்னு சொல்றேன்னா, இப்போ இந்த பண்டிகை காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஏரோப்ளேன் வேலைலாம், ஏரோப்ளேன்ல டிக்கெட் வேலை, உடனே ஏரோப்ளேன் கேட்காதீங்க, பார்த்தீங்களா இவ்வளோ ஆகி போச்சு அப்படின்னு போடுவாங்க. உடனே இந்த பக்கத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, ஆம்னி பஸ் பாருங்க ஏரோப்ளேன் ரேட்டுக்கு போயிடுச்சு அப்படின்வாங்க. இது பண்டிகை சீசன்ல ரெகுலரா நடக்குது. இதையும் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஏதாவது இருந்தால் ஆதாரப்பூர்வமாக சொல்லுவோம், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்வாங்க. அப்புறம் திடீர்னு அமைச்சர்கள் போவாங்க, ஏதோ இன்ஸ்பெக்ஷன் வாங்க, ஏதோ ஒரு நாலஞ்சு பஸ்ஸுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. அவ்வளோதான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் சினிமா டிக்கெட்டு இன்னைக்கு ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தை சார்ந்தவனோ இல்லை வந்து ஒரு ஏழை எளிய தொழிலாளி ஒரு சினிமா போயிட்டு குடும்பத்தோட பாத்திர முடியுமா? ஃபார் that matter அந்த விளிம்பு நிலை மக்கள் ஒரு காலத்துல அவங்க தான் வந்து சினிமா ரசிகர்கள் அதிகமா இருந்தாங்க. இன்னைக்கு சினிமா ஓடலை ஓடலை அப்படின்னு விமர்சகர்கள் மேல குறை சொல்லி நிற்கிறீங்க நீங்க.